குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அப்படியே சுற்றி வைரக்கற்கள் ஜொலிக்க ஏழுமலையான் இருக்கிறாரு. இது ஏழுமலையானோட இதுதான். ஏழுமலையான் அப்படியே வைரக்கற்கள் சூழ, இது ஃபுல்லும் வைரக்கற்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நடுவில் துளசி மாலை அணிந்து கொண்டு இந்த படத்தை பார்க்கணும். அப்படியே நேரில் அப்படியே ஒயிட்டாக இன்னும் அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு அழகு. இது எனக்கு இந்த ஒரு கையில் ஃபோட்டோவை பிடிச்சிக்கிட்டு இப்போ பாட்டாக எடுத்து வேறு பாட முடியல. இருந்தாலும் பக்கத்தில் கொண்டு வந்துட்டேன். அந்த இதை வந்து காஷியை பார்க்கணுங்கிறதுக்காக தான் துளசி மாலை அணிந்துக்கிட்டு வெள்ளை அப்படியே வேஷ்டி, வெள்ளை பட்டு வேஷ்டியில் அப்படியே ஜொலிக்கிறாரு. இவ்வளவு தான் அழகுன்னு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாராயணா நாராயண நாராயண ஓம் நாராயண நாராயண ஸ்ரீ நாராயண ஓம். நாவினிக்க மனமினிக்க நாவினி நாவினிக்க மனமினிக்க நாமினிக்க நாடினிக்க நாளெல்லாம் மறந்திருந்து மறந்திருந்து பாடுவோம். நாதயோக தேகமாகி நாதநாத நாதநாதவென்று நாகராஜனை பணிந்து பாடுவோம். அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கடும் விஷம் தணிக்கும் கண்கள் காண்பார் கைகுவியும் கருடமூர்த்தியை கருடமூர் பணிந்து பாடுவோம். ஜெகமெல்லாம் அடக்கி வைக்கும் உத்திர உந்தி முளரி பூத்த சதுர்முகன் பதம் பணிந்து பாடுவோம். தேவர் போற்ற முனிவர் போற்ற யோகமாயை யோகமாயையை கலந்த தேவதேவனை பணிந்து பாடுவோம். திருமடந்தை நிலமடந்தை இருமருங்கு மகிழ வந்த சீனிவாசனை பணிந்து பாடுவோம். நாராயணா நாராயணா குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
குறையொன்றும் இல்லை கண்ணா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய முகம் தெரியுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய முகம் தெரியுதடா நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா, நின்றன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தெரியுதடா நந்தலாலா. நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் லக்ஷ்மி நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். குறையென்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, கணையொன்றும் இல்லை கண்ணா. குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. ஏழுமலை மேலிருப்பவராம் கோவிந்தன், ஏலத்துயர் தீர்ப்பவராம் கோவிந்தன், என்றும் தரிசனம் தருபவராம் கோவிந்தன், வெங்கடேச பெருமானே பெருமானாம் கோவிந்தம், சங்கு சக்கரமுடையவராம் கோவிந்தன், சாலை கிராமம் அணிந்தவராம் கோவிந்தன், துளசி மாலை அணிந்தவராம் கோவிந்த், வெள்ளைப்பட்டு பீதாம்பரம் அணிந்தவராம் கோவிந்தன். கோவிந்தா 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 கோவிந்தா. இன்னைக்கு வந்து இவரை நாம் பா சனிக்கிழமை வந்து சனிக்கிழமை ஏகாதசி திதி அன்னைக்கு இவரை பார்க்குறது அவ்வளோ ஒரு சிறப்பு. வெள்ளை பட்டு பீதாம்பரத்தில் துளசி மாலை அணிந்துக்கிட்டு அப்படியே அப்படியே ஜொலிக்கிறார்.
கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றுமில்லை மூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் நாணியர் மட்டுமே காண்பர் என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை மலையன் மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. கோவிலில் சிலையாக கோவிலில் நிற்கின்ற கேசவா குறையொன்றுமில்லை. யாரும் மறுக்காத மலையப்பா நின் மார்பில் ஏதும் தர இருக்கும் கருணை கடல் அன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. அப்படியே வெள்ளை இதில் அப்படியே இருக்கிறாரு. கோவிந்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழகு. வெள்ளை பட்டு பீதாம்பரத்தில் ஏழுமலை அப்பன், திருமலை அப்பன், வெங்கடேஷ பெ வெங்கடேஷ பெருமான் கோவிந்தன் பாதம் நம பாதமே சரணம், பாதார விந்தமே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ வெங்கடேசாய.
துளசி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு பிடித்தது, துளசி தான். அழகான கோவிந்தன். கை ரொம்ப வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.